ஒவ்வொரு மாணவனுக்கும் வகுப்பறை என்பது இரண்டாவது கருவறை. ஆம், இரண்டாவது கருவறை. அக்கருவறையில் அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவொளியேற்றும் பெருமை ஆசிரியர்களைச் சாரும். எண்ணையும் எழுத்தையும் மட்டும் போதிப்பது ஆசிரியர்களின் பணியன்று. எண்ணையும் எழுத்தையும் மட்டும் போதிப்பது ஆசிரியர்களின் பணியன்று. எண்ணோடும் எழுத்தோடும் வாழ்வியலையும் கற்றுக் கொடுப்பதே ஆசிரியர் பணியாகும். எண்ணோடும் எழுத்தோடும் வாழ்வியலையும் கற்றுக் கொடுப்பதே தான். கனிவு மட்டும் ஆசிரியருக்கு அழகில்லை, கண்டிப்பும் தனி அழகுதான். ஆசிரியரால் கண்டிக்கப்படாத மாணவன் நாளை சமூகத்தால் தண்டிக்கப்படுவான். நமது மாணவர்களை தண்டிக்க விடலாமா? ஆம், ஒற்றை பிள்ளை, அதுவும் ஆண் பிள்ளை, செல்ல பிள்ளை, அதுவும் பெண் பிள்ளை என்ற அதீத பாசத்தில் கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டனர் இன்றைய பெற்றோர்கள் ஆசிரியர்களை மதிக்க. தாய் ஊட்டாத பாலை பசு ஊட்டும் என்பது போல இல்லம் புகட்டாத இயல்பை ஆசிரியர் புகட்டுவர். இல்லம் புகட்டாத இயல்பை ஆசிரியர் புகட்டுவர். அறம் சொல்லி புறம் சொல்லி தரம் காத்த ஆசிரியர்களின் சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டனர் இன்று. மனிதத்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் மனிதமற்று நடப்பார்களா என்ன? ஒரு சிலர் செய்யும் தவறுகளால் ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் கேலி சித்திரமாக்கும் தொலைநோக்கற்ற ஊடகங்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆய்வாளர்கள், அறிவியலாளர்கள், கணிமேதாவிகள், கணினி வல்லுநர்கள் என பல்துறை மேதைகளை உருவாக்கிவிட்டு இருந்த இடம் தெரியாமல் மாணவர்கள் மனதில் மட்டும் தடம் பதித்து வாழும் குருமார்கள் இங்கு ஏராளம் ஏராளம். கண்ணை கட்டிக்கொண்டு நீதி வழங்கும் நாட்டினில் ஆசிரியர்களின் சிறகுகளை மட்டும் விட்டு வைப்பார்களா என்ன? கண்டிக்காதே, தண்டிக்காதே, ஆனால் எங்கள் பிள்ளைகளின் தேர்ச்சி விகிதம் மட்டும் விண்ணை முட்ட வேண்டும் என்பது என்ன விந்தை? ஈரைந்து மாதங்கள் கருவை சுமந்து ஈன்றெடுக்கும் தாய்க்கு மட்டுமல்ல வலிகள், ஈரைந்து மாதங்கள் பல மாணவ கருக்களை சுமந்து மார்ச் மாத தேர்வுக்கு அனுப்பும் ஆசிரியர் தாய்க்கும் உண்டு வலிகள், ஆசிரியர் தாய்க்கும் உண்டு வலிகள். பயிற்று பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்க வல்ல ஆசிரியர்கள் என்றென்றும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதற்கும் உரியவர்களே. எச்செல்வம் அளித்தாலும் எச்சமின்றி தீர்வதுண்டு. தீரா செல்வத்தை அள்ளி அள்ளி தந்தருளும் ஆசிரியர்களுக்கு சமர்ப்பணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.